கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தால் உங்கள் அனைவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை இரண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனம் மிகவும் தெளிவாக நமக்கு கூறுகிற காரியம் என்னவென்றால், நம்ம என்னதான் நற்காரியங்கள் செய்தாலும், என்னதான் நம்ம வாழ்க்கையில எவ்வளோ ஊழியங்கள் செய்தாலும், என்னதான் நம்ம நீதியாகவும் நேர்மையாகவும் உத்தமமாகவும் உண்மையாகவும் வாழ்ந்தாலும், கர்த்தர் கூட நம்ம அந்த காரியங்களை செய்யலைன்னா ஆண்டவர் நம்மள கூட இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, அநேகர் நம்ம ஊழியத்துல ரொம்ப பிஸியா இருப்போம், வீட்டு காரியங்களை ரொம்ப பிஸியா இருப்போம். ஏன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எப்படியாவது கூட கரெக்டாக சர்ச்சுக்கு வந்துடுவோம், தசோபா கரெக்டாக கொடுத்துடலாம், காணிக்கை கரெக்டாக கொடுத்துடலாம், ஏன் நாள் முழுவதும் ஆலயத்திலே வேலை வேலைன்னு ஆலயத்திலே ஊழியம் செய்து கொண்டே இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் நம்ம யோசித்து பார்த்தோம்னா, ஒரு அரை மணி நேரம் கூட நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி முழங்கால் போட்டு நம்மளை அவருக்கு முன்பதாக தாழ்த்தி ஜெபம் பண்ணியிருக்கோமான்னு பார்த்தா இருக்கவே இருக்காது. இந்த காரியத்தை தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். அவர் நம்ம கூட இருக்கணும், நம்ம அவர் கூட இருக்கணும். இந்த ரெண்டு காரியமும் ரொம்ப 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 முக்கியம். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். நம்ம அதிகாலையில எழுந்தோன்னே எப்படி கர்த்தரை நம்ம தேடணும்னு சொல்றோமோ, ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம அதே போல கர்த்தரை தேடணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்துல நம்ம மிகவும் கவனமாக இருக்கணும். அநேகர் நம்ம ஊழியத்துல நிமித்தமா இருக்கட்டும், குடும்பம் நிமித்தமாக இருக்கட்டும், நம்ம எல்லாமே அஹ், கர்த்தர் பார்வையில நன்மை தானே செய்றோம் அப்படின்னு சொல்லி அந்த நன்மையின் பின்னாடியே நம்ம ஓடிடுறோம். இல்லைன்னா கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம்னு சொல்லி கர்த்தர் கொடுத்த கணவர் மேலேயும் கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள் மேலேயுமே நம்ம கவனமா இருந்துடுறோமே ஒழிய, அதை கொடுத்த கர்த்தரை நம்ம கர்த்தருக்கு நம்ம நேரம் கொடுக்க தவறிடுறோம். அங்கதான் பிரச்சனையே நமக்கு ஆரம்பிக்குது. அப்ப நம்ம கர்த்தரோடு இருந்தாதான் அவர் நம்ம கூட இருப்பாரு. நம்ம அவரை தேடினோம்னா அவர் நமக்கு வெளிப்படுவார். இதை எதையுமே நம்ம செய்யாம இருந்துட்டோம்னா, இந்த வசனம் சொல்கிறது போல, அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று.
நம்ம வாழ்க்கையில என்ன பரிசுத்தம், என்ன நீதி இருக்கட்டும், நம்ம அவரை தேடுகிறவர்களாக இருக்கணும். அவரை தேடிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் வேதம் வாசிக்கிறதா இருக்கட்டும், நீங்க ஜெபம் பண்றதா இருக்கட்டும், ஆராதிக்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் அதை நீங்க செய்து கொண்டே இருக்கணும். ஒரு நாள் கூட விடாதீங்க. ஒவ்வொரு நாளும் அவரை பாதத்தை பிடித்து கொள்ளுங்க. அவருக்கே முதலிடம் கொடுங்க. அவரோடு அதை ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. நீங்க பிள்ளைகள் வளர்ப்பதா இருக்கட்டும், கணவரை கவனிப்பதா இருக்கட்டும், உறவினர்களை கவனிப்பதா இருக்கட்டும், ஊழியம் செய்வதாக இருக்கட்டும், கர்த்தர் கூடயே இருந்து செய்யுங்க. ஏசப்பா நீங்க என் கூட இருங்க, நீங்க முன்பதாக வாங்கன்னு ஸ்தோத்திரம் பண்ணி அந்த காரியத்தை ஆரம்பிங்க. ஜெபத்தோட அந்த காரியத்தை செய்யுங்க. சாதாரண சமையலா இருக்கட்டும், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புற காரியமா இருக்கட்டும், ஒவ்வொரு காரியத்திலையும் ஜெபத்தை முன்வைங்க. ஜெபம் இல்லாம எல்லாமே நான் கர்த்தருக்காக தான் செய்றேன்னு வெறுமனையா அந்த காரியத்தை மட்டுமே செய்வதில் கவனம் இல்லாம கர்த்தர் கூடவே செய்யுங்க. அவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டே செய்யுங்க. அவரோட வாசம் செய்து கொண்டு ஏனோக்கே போல நம்ம ஆண்டவரோட சஞ்சரித்து கொண்டே ஒவ்வொரு காரியமும் செய்யும் போது நிச்சயமா அவர் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார், நம்மளை கைவிட மாட்டார். நம்ம அவரை தேடும்போது நிச்சயமா அவர் நமக்கு வெளிப்படுவார். நம்ம நீதியையும் மற்றவர்களுக்கு முன்பாக வெளிப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணுகிறேன். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, பிள்ளைகள் கேட்ட இந்த வார்த்தை நீர் ஆசீர்வதி. தயவு செய்து அவர்களுக்கு இரக்கம் செய் ஆண்டவரே. அவர்கள் எந்த காரியத்திலும் உம்மை விட்டு விடாதபடி உம்மை உமக்கு முதலிடம் கொடுத்து எப்போதும் உம்மை தேடுகிறவர்களாக இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.